ஆன்டி வைரஸ் இருக்கு, நீங்க ப்ராப்பரா விண்டோஸ் கீ இன்ஸ்டால் பண்ணுங்க, ஒரு பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து பயங்கர எக்ஸ்பென்ஸ் ஆகுது. நான் வந்து சைபர் செக்யூரிட்டின்னு சொல்றது ஒரு எக்ஸ்பர்ட் ஹையர் பண்ணி டெய்லி ஆடிட் பண்ணுங்க அந்த மாதிரியான வகையில சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பாஸ்வேர்ட்னா இதுதான் பாஸ்வேர்டு. ஒரு ஜிமெயில் ஐடி நான் கிரியேட் பண்றேன்னா அதுக்கு வந்து மல்டி ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் நான் போட்டு வைப்பேன். ஒரு ஹார்ட் டிஸ்க் ஒரு பர்டிகுலர் டேட்டா நான் இங்க வைக்கிறேன், இதோட பேக்கப் நான் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சேவ் பண்ணி வைப்பேன். இந்த ஹார்ட்வேரும் இந்த ஹார்ட்வேரும் நான் ஒன்னா வைக்க மாட்டேன். இது வந்து எரியற மாதிரி இருந்துச்சுன்னா நான் இங்க ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வைப்பேன். இதெல்லாம் நார்மல் அவேர்னஸ் வழியா வரங்கள் விஷயங்கள் தானே தவிர இது ஒரு சைபர் செக்யூரிட்டி ஆளுங்க வந்து உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்க இது பண்ணாலும் 80-90% அட்டாக் எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கு மேல அந்த 10% இருக்கு இல்லையா, அது வந்து டார்கெட்டட் அட்டாக்கா இருக்கும். பட் டார்கெட்டட் அட்டாக் சின்ன கம்பெனியை மோஸ்டா அஃபெக்ட் பண்ணாது, ஏன்னா அதை டார்கெட் பண்ண மாட்டாங்க மோஸ்டா. ஸோ இதுதான் விஷயம். நீங்க அவேர்னஸா என்ன பண்றோம், ஏது பண்றோம், எங்க டேட்டா சேவ் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான். ஒரு லாக்கர் வைக்கிறீங்கன்னா நீங்க எந்த ஏரியா வைப்பீங்க? வாசல் வைக்க மாட்டீங்க. Generally you will keep it in separate room. அப்ப வைக்கும்போது சரி ஜன்னல் வழியா ஒருத்தர் வந்துட்டா என்ன பண்ணணும்னு யோசிச்சு என்ன பண்ணி ஜன்னல் இல்லாத ரூமா பார்த்து வைப்பீங்களே. இந்த மாதிரி தான் இது டெக்னாலஜிலுமே கூட. இந்த டெக்னாலஜி ப்ராப்ளம் நம்ம ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா திருப்பி திருப்பி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துட்டே இருக்கும். யாருமே அதுல இருந்து எதுவுமே கத்துக்க மாட்டாங்க.